ஹரே கிருஷ்ணா. மனசுனா என்ன? மனசுங்கிறது ஆசைகள், உணர்ச்சிகள், கவலைகள் இப்படி நிறைய விதமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் மனசு. இப்போ இந்த மனசுக்கு இது எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்மளுடைய புலன் உறுப்புகளால் வருது. கண் ஒரு பொருளை பார்க்கு அதை ஆசைப்படுது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளுமே ஒவ்வொரு வகையான செய்திகளை சேகரித்து மனதுக்கு கொடுக்குது. இதனால மனசு எப்படி இருக்குன்னா, பல வகையான உணர்ச்சிகளை அப்படியே சேகரித்து வச்சுட்டு ஒரு குப்பை தொட்டி மாதிரி காட்சியளிக்குது. அந்த மனசுக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்க தெரியாது. அதனால மனசு எல்லா விஷயங்களுமே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மனசை நம்ம எப்படி சரி பண்ணலாம்? பொதுவாகவே நமக்கு கை வலி கால் வலி இப்படி வந்துச்சுன்னா உடனே நம்ம டாக்டரை போய் பார்த்து அதை சரி பண்ணுவோம். எதுக்காக வேண்டி அப்படின்னா, அது நம்ம பார்க்குறோம், கை வலி கால் வலி இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது இந்த உறுப்புகள்லாம். ஆனால் மனசு வலியை யாருமே பெருசாகவே நம்ம எடுக்கிறதில்ல. ஒரு சில பேர் போகிறாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டு கவுன்சிலிங் எடுத்துக்கிடுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க. இன்னும் சில பேர் வாழ்க்கை ஃபுல்லாகவே மனசு சரியில்லை மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லாகவே துயரத்திலே கழிச்சிடுறாங்க. இப்போ இந்த மனசை நம்ம எப்படி சரி பண்ணுறது? மனசு எப்படின்னா, எப்படி ஒரு அணைக்கட்டு உடஞ்சா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஓடுமோ, அதே மாதிரி தான் மனசு எது சரி எது தப்புன்னு தெரியாததுனால அது எங்கே வேணாலும் போகும். இப்போ இந்த மனசை எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டுட்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் நம்மளுடைய புத்தி. இப்போ இந்த புத்தியை எப்படி நம்ம சரி கட்டுறது அப்படின்னா, புத்தி எப்போவுமே எது சரி எது தவறு அப்படின்னு பிரித்தறியக்கூடிய அளவுக்கு அதுக்கு தன்மை உண்டு. இப்போ இந்த புத்தியை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, எப்போவுமே உயர்ந்த ஆன்மீக புத்தகங்களை நம்ம படிக்கணும். அப்படி நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கும்போது இந்த புத்திக்கு தெரியும் எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி புத்தி ரொம்பவே ஒரு கூர்மையாக இருக்கும். அதனால நம்ம புத்தியை கூர்மையாக்கிட்டோம் அப்படின்னா சாதாரணமாகவே நம்மளுடைய மனது நம்ம கட்டுப்பாட்டுக்கு தன்னாலே வந்துடும். அதனால எல்லாருமே ஆன்மீக புத்தகங்களை படித்து நம்மளுடைய மனதை நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைங்க. ஹரே கிருஷ்ணா.